அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வருகிற 14/4, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் 14 அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே 15 வரைக்கும். அதாவது ஏப்ரல் 14 முதல் 14, ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் மே 15 அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க. Astro Mind Therapy அன்புள்ளங்கள், பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் 12 ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். 12 ராசிகளுமே இந்த ஏப்ரல் 14 முதல் மே 15 2024 வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் என்ன மாதிரி இன்ப துன்பங்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் 60%, துன்பம் 40%. இப்போ ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அந்த சதவீதம் கொடுக்குற அந்த பர்சன்டேஜ் எப்படி வருது அப்படின்னா அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடியவன் 5ல் உச்சமாகிறான். பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் அறிவாளி, அந்த பெருமை இருக்கும், அந்த தான் ஒரு பெரிய ஆள், நல்லவன், சிறந்தவன் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த 9ஆம் இடத்ததிபதியாக சூரியனும் அப்படி பண்ணுவார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவானும் அப்படி பண்ணுவார். அவங்க ரெண்டு பேருமே இணைந்து 5ல் இருக்கிறப்ப அது மேலோங்கும். நான் சொன்ன மாதிரி உங்களை அறியாமல் ஒரு ஆணவமாக, அகங்காரமாக, அதிகாரமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா 1, 5, 9 உள்ள கோள்கள் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். குரு பகவான் நான் நல்லவன், சிறந்தவன், அறிவாளி அப்படிங்கிறத கொடுப்பார். அண்டு சூரியன் அதிகாரத்தை கொடுப்பார், திமிரை கொடுப்பார், கான்ஃபிடென்ட் ஓவர் இது பண்ணுவார், தற்பெருமையை கொடுப்பார். அதனால தான் 40% துன்பம் வர வாய்ப்பு உண்டுன்ட்டேன்.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லக்னாதிபதி ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. அண்ட் 9ஆம் இடத்ததிபதியும் 5ல் உச்சமாகிறப்ப நன்மை வரும். அதனால தான் 60% இன்பம்ட்ட. எப்போ நீங்கள் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிவிட்டு ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப தான் உங்களை அறியாமல் இந்த ஆணவம் அகங்காரம் வெளிப்படாமல் இருக்கிறப்ப தான் அந்த 60% நன்மைகள் வரும். அந்த 40% துன்பங்கள் வருங்கிறதுக்கு தற்பெருமை இதெல்லாம் காரணமாக இருக்கும். இது மாத்திரமல்ல, 3ஆம் இடம் சூரியனோட சேர்ந்து 5ஆம் இடத்ததிபதி உட்கார்ந்துருக்கார். 5, 12 கூடைய அந்த செவ்வாய் சேர்ந்திருப்பது, அவர் 9ஆம் இடத்தை பார்க்கறதெல்லாம் உங்களை அறியாமல் அந்த உங்கள் புகழ் மரியாதையை கெடுத்து கொள்வது போல முயற்சிகளை பண்ணிடுவீங்க, பேசிடுவீங்க, உங்கள் அறியாமையை வெளிப்படுத்திடுவீங்க. அதனால தான் 40% போட்டிருக்கேன். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் அப்படி பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும் தனுசு அன்புள்ளங்கள். அப்போ தான் நன்மைகளை அனுபவிக்க முடியும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அந்த குரு பகவானுக்கு ஆகாத அசுர குரு 4ஆம் இடத்துல உச்சமாகிறார். கூடவே பாதகாதிபதியான புதனும் சேர்ந்திருக்கிறார். அவர் நீச்சமாக இருந்தாலும் இந்த உச்ச சுக்கிரன் சேர்ந்து அது நீச்ச பங்கமாயிடுது. அப்போ பெரிய அளவு பாதகங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் வந்துடும். அதனால தான் 40% எப்போ பிரச்சனை வருங்க, ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போகிற தன்மை, சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஒரு சமயம் பார்த்து அந்த அவங்களுடைய காரியத்தை முடித்து கொள்வது போல் பிஹேவ் பண்ணுறது, சூழ்நிலையோட மற்றவங்களோட இணைந்து செயல்படுவது போல தான் அந்த வித்தை திறமையை காட்டுறப்ப தான் நல்லா இருக்கும். அதிரடியாக திமிரா, ஏன்னா சுக்கிரன் 6, 11 கூடையவன், திமிரா பிஹேவ் பண்ண வைப்பார். பகை விரோதத்தை பற்றி கவலைப்படாமல் பிஹேவ் பண்ண வச்சிருவார். உங்களுக்கு லாபம் வந்தால் போதுன்னு என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி பண்ணிங்கன்னா ஆபத்து. கூட இருக்கிற ராகுவும் சனியை போன்று வேலை செய்கிறதால அது மாதிரி பேச வைக்கிறது இல்லை ஒரு முயற்சி பண்ண வைக்கிறது கண்டிப்பாக செய்வார். அண்டு ராகு சுக்கிரன் இவங்களோட அந்த பாதகாதிபதி இணைந்திருப்பதால் தான் அதீத விழிப்புணர்வு வேண்டும். சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியால் நல்லா அதை வர வேண்டிய நன்மைகளை கெடுத்துக்கிற மாதிரி உங்கள் ஆணவம் அகங்காரம் அதிகாரம் வெளிப்பற்றக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த ராகு கேது ஆக்சுவலாக வந்து இந்த உழைப்பை போடுறப்ப பெரிய அளவு நன்மைகளை கொடுப்பாங்க. ஏன்னா பாவிகள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லது தான். 5ஆம் இடங்கிறப்ப அது சூரியன் குரு இணைந்திருப்பது அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் கெடுத்துக்க கூடாது.
உங்களை அறியாமல் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெருசாக பிரச்சனை வராது. இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாட்கள், அதாவது 14ஆம் தேதியிலேருந்து 24/4/2024 வரைக்கும் அந்த 3ஆம் இடத்துல இருக்கிறவர் அவர் 4ஆம் இடத்துக்கு போவார். ஸோ அந்த காம்பினேஷன் கொஞ்சம் ஓவர் ஆகும். மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ், எதிர்பாலினர், அவங்க வழியாலாம் சில சிக்கல்கள், சுகக்கேடு, அவமரியாதைகள் வராதபடி கொஞ்சம் அதுலேயும் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். ஏன்னா கூடவே பாதகாதிபதி 7ஆம் இடத்ததிபதியாக வர்றவன் உங்களுக்கு பாதகங்களை செய்யக்கூடிய நட்புகள், பார்ட்னர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால கவனம் தேவை. அண்டு பெரிய அளவுக்கு அதிகமாக நன்மைகள் வரும். நல்ல தசாபத்தி வந்துருச்சுன்னா அது உங்களுக்கே தெரியும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நல்ல தசாபத்தி கெட்ட தசாபத்தின்னு யோசிச்சுட்டு இருக்க வேண்டியதில்லை. கடந்த ஓரிரு மாதங்களில் பார்க்குறப்பே, 2-3 மாதங்களில் பார்க்குறப்பயே பெரிய அளவுக்கு கெடுதல் நடக்காமல் ஓரளவு நன்மைகள், திருப்தி, சந்தோஷம் கிடச்சிச்சின்னா நல்ல தசாபத்தின்னு. அப்போ உங்களுக்கு இப்போ இந்த உச்ச சூரியன் நன்மையே கொடுப்பார். ஒவ்வொரு ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ண மாட்டீங்க, தப்பிச்சுக்குவீங்க. இதே கெட்ட தசாபத்தி நடந்திருக்கு அப்படின்னா கடந்த 2-3 மாதங்களாக ஒரே பிரச்சனை, பயம், குழப்பம், என்ன செய்யறதுன்னு தெரியல, கன்ஃபியூஸ் ஆகி விரயங்களை அவமரியாதையை தான் சந்திச்சிட்ருக்கேன் அப்படின்னாக்கா அதீத விழிப்புணர்வு வேணும். ஏன்னா இந்த சூரியன், உச்ச சூரியன் ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ண வச்சு உங்களை கெடுத்து விட்டுருவார். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.